الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: الجنة تحت أحداث تحت أقدام أمهاتكم. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய ஸலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல அருமறையான குர்ஆனிலே ஒரு இரண்டு செய்திகளை சொல்லி, நான் தீர்ப்பு சொல்லிவிட்டேன், தீர்ப்பு செய்துவிட்டேன், அதிலே மாற்று கருத்து கிடையாது. வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, உங்களுடைய இறைவன் முடிவு செய்து விட்டார், தீர்ப்பு செய்து விட்டார். அந்த தீர்ப்பை யாராலும் மாற்ற முடியாது, இதற்கு மாற்றமாக யாரும் நடக்கவும் கூடாது. அதில் முதல் விஷயம், அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது. வணக்கம் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தம். அப்படி என்றால் அல்லாஹ்வுக்கு எந்த விதத்திலும் இணை வைக்கக்கூடாது. பெரும் பாவங்களில் முதலிடம் வகிப்பது இணை வைப்பதுதான். இஸ்லாம் சொல்லுகின்ற பெரும் பாவங்கள் ஏழு, அந்த ஏழில் முதலிடம் வகிப்பது அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. அப்போ இவைகள் மன்னிப்பே கிடையாது என்று இஸ்லாத்தில் உறுதி செய்யப்பட்ட பாவம் ஒன்று அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, அவனை தவிர வேறு யாரையும் வணங்குவது. முதல் செய்தி, அல்லாஹ் முடிவு செய்துவிட்ட ஒரு விஷயம், அவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், அபில் வாலிதைனி இஹ்சானா, உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும். இந்த இரண்டு செய்தியும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.
முந்தைய செய்தி, அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் என்பது எப்படி பெரும் பாவமோ, அபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் புரிவதும் உங்கள் மீது கடமை, பெற்றோர்களை நீங்கள் புறக்கணிப்பதும் பெரும் பாவம் என்பதை உணர்த்தவே அல்லாஹ் இரண்டு இந்த இரண்டு செய்தியை இங்கே ஒன்றாக இணைத்திருக்கிறார். பெற்றோர்களுக்கு கட்டுப்படாமல் இருப்பது, பெற்றோர்களை கவனிக்காமல் இருப்பது, பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் இருப்பது, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதும் அதுவும் வேறல்ல. அப்ப இந்த இரண்டும் மன்னிக்க முடியாத குற்றங்கள். அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பே கிடையாது என்று உறுதி செய்யப்பட்ட இந்த இரண்டு விஷயங்களில் நாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தொண்ணூறு சதவிகித மக்கள் இன்று இதிலே குறை வைத்திருக்கிறோம். ஒரு சின்ன அமல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் கொண்டு வரப்பட்ட போது அந்த மனிதர் மீது சுமத்தப்பட்ட குற்றம், தந்தை மகன் மீது குற்றம் சுமத்தினார். என் மகன் எனக்கு எதுவும் செய்வது கிடையாது, என் மகன் எனக்கா எனக்காக செலவு செய்வது கிடையாது. அந்த பையனை பெருமானார் அழைத்தார்கள். உன் தந்தை சொல்வது உண்மையா? தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்வதில்லையா? அந்த நபர் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், என் சம்பாத்தியம் எனக்கும் என் மனைவிக்கும் என் பிள்ளைகளுக்குமே போதுமாகவில்லை. என் சம்பாத்தியம் என் மனைவி பிள்ளைகளுக்குமே பற்றவில்லை. அப்புறம் எப்படி நான் என் தந்தைக்கும் சேர்த்து செலவு செய்ய முடியும் என்று கேட்டபோது பெருமானார் அழுத்தமாக ஒரு வார்த்தையை பதிவு செய்தார்கள். அந்த வார்த்தை அந்த மனிதருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் சொந்தமான வார்த்தை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீயும் சரி, உன்னுடைய சம்பாத்தியமும் சரி, அனைத்தும் உன் தந்தைக்குத்தான் சொந்தம் என்று பெருமானார் தீர்ப்பு கூறினார். நாமும் சரி, நாம் சம்பாதிக்கின்ற சொத்துகளும் பொருளாதாரங்களும் அனைத்தும் நம் பெற்றோர்களுக்கு சொந்தம் என்ற செய்தியை இஸ்லாமிய வலியுறுத்தி சொல்கிறது. அல்லாஹ் எப்படிப்பட்ட மனிதனை நேசிக்கிறான், விரும்புகிறான் என்பதற்கு பெற்றோர்கள் விஷயத்திலே நாம் அலட்சியம் செய்கிறோமே, அந்த பெற்றோர்கள் விஷயத்தில் எந்த அளவுக்கு ஒரு மனிதன் கவனம் செலுத்த வேண்டும், பெற்றோர்களை எந்த இடத்தில் கொண்டு வைக்க வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக அல்லாஹ் நேசிக்கும் சில நபர்களை இஸ்லாமிய வரலாற்றில் நாம் காண முடியும். பனி இஸ்ராயல்கள் காலத்திலே மூன்று நபர்கள் கடுமையான புயல், மழை வெள்ளம், மழைக்கு ஒரு குகையில் ஒதுங்கினார்கள். அவர்கள் உள்ளே புகுந்த நேரம் ஒரு மிகப்பெரிய பாறை குகையின் வாசலை அடைத்தது. எந்த அளவுக்கு கடினமான பாறை என்றால், அந்த மூன்று நபர்கள் மட்டுமல்ல, இன்னும் அவர்களோடு எத்தனை நபர்கள் சேர்ந்தாலும் அந்த பாறையை அகற்ற முடியாது, அவ்வளவு பலம் வாய்ந்த கடினமான பாறை என்று ஹதீஸில் காண முடிகிறது.
குகையை விட்டு வெளியே வருவது நம்மால் சாத்தியமில்லை. நாம் எப்படி முயற்சி செய்தாலும் குகையை விட்டு வெளியே போக முடியாது. அந்த மூன்று நபர்களும் ஒன்று கூடி பேசுகின்றார், அல்லாஹ் நினைத்தால் மட்டும்தான் நாம் வெளியே போக முடியும், அல்லாஹ் உதவி செய்தால் மட்டும்தான் நாம் வெளியே போக முடியும். நாம் செய்த நற்காரியங்கள் இருக்கும் அல்லவா, நல்ல அமல்கள் இருக்கும் அல்லவா, அந்த அமல்களை அல்லாஹ்விடத்திலே சொல்லி கையேந்துவோம், அல்லாஹ் வழிவிட வாய்ப்பிருக்கிறது என்று ஒரு முடிவுக்கு வந்தவர்களாக அதிலே இரண்டு நபர்கள் அவர்கள் செய்த நற்காரியங்களை சொல்ல சொல்ல ஒவ்வொருவரும் தாங்கள் செய்த நற்காரியங்களை சொல்லி துவா கேட்கின்றார்கள். பாறை விலகிய பாறை விலகுகிறது. அதிலே ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்திலே பேசுகிறார், யா அல்லாஹ், எனக்கு வயதான பெற்றோர்கள் இருந்தார், எனக்கு வயதான பெற்றோர்கள் இருந்தார், நான் தான் அவர்களை பராமரித்து வருகிறேன். ஒரு நாள் நான் ஆடு மேய்ப்பதற்காக சென்று விட்டு திரும்பி வரும்போது ரொம்பவும் இரவு நேரம் ஆகிவிட்டது. நான் ஆடுகளை மேய்த்து விட்டு வந்து அந்த ஆட்டிலிருந்து பாலை கறந்துதான் என் தாய்க்கும் என் தந்தைக்கும் என் பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேண்டும், இதுதான் என்னுடைய வாழ்வாதாரம். அப்படி ஒரு நாள் நான் நடு நடு ராத்திரியில் ஒரு நாள் திரும்பி வரும்போது நான் பாலை கறந்து தயாராக வைத்திருந்த போது என் தாய் அயர்ந்து தூங்கினார். என் தாய் அயர்ந்து தூங்கினார்கள். என் தாயை நான் எழுப்பவில்லை. தாய் கண் அயர்ந்து தூங்குகின்றார்கள், என் பிள்ளைகள் பசியால் அழுகின்றார்கள். என் பிள்ளைகளுக்கு முதலில் பாலை நான் கொடுக்கவில்லை. எப்போதும் நான் செய்கின்ற வழமை, என் தாய் பசியாறிய பிறகுதான் என் மனைவி மக்களுக்கு நான் உணவை கொடுப்பேன். அப்படி அன்றைய தினம் பிள்ளைகள் பசி என்று அழுத போதும் கூட பிள்ளைகளுக்கு நான் கொடுக்கவில்லை, என் தாயை எழுப்பவும் இல்லை. என் தாய் எப்போது கண் விழித்தார்களோ அப்போது அவர்களுக்கு பாலை கொடுத்துவிட்டு அதன் பிறகுதான் என் மனைவி பிள்ளைகளுக்கு நான் உணவை தந்தேன். இந்த செய்தி உனக்கு பிடித்திருக்கும் என்றால் எங்களுக்கு வழிவிடு என்று துஆ செய்தார். அந்த கடினமான பாறை விலகி வழிவிட்டதாக வரலாறு தெளிவாக பேசும். இது நாம் விளங்க வேண்டிய செய்தி என்ன? அல்லாஹ் நேரடியாக யாருக்கு உதவி செய்வான் என்ற ஒரு பட்டியலை நாம் எடுத்து பார்க்கும்போது, இந்த மனிதன் தன் பெற்றோர்களுக்கு போக மனைவி பிள்ளைகளுக்கு செலவு செய்கின்றான், தன் பெற்றோர்களை முன்னிறுத்தி மனைவி பிள்ளைகளை பின்னால் வைத்திருக்கின்றானோ, இவர்களெல்லாம் அல்லாஹுவின் நேசத்திற்குரியவர்கள், இவர்களெல்லாம் அல்லாஹுவின் உதவியை நேரடியாக பெறுபவர்கள். மிக முக்கியமான சட்டம் என்ன? பெற்றோர்களுக்கு பிறகுதான் நீங்கள் மனைவி மக்களை பார்க்க வேண்டும் என்ற செய்தியை இங்கே இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், என்னோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நபரை நான் காண வேண்டுமே, அல்லாஹ் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் எதிர்பார்த்திருப்பாங்க, ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு இறைநேசர், சதாவும் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு மனிதர், இபாதத்திலே திளைத்திருப்பவர், இப்படியெல்லாம் எதிர்பார்த்திருப்பார்கள். அல்லாஹ் சொன்னான், இந்த ஊரின் கடை தெருவுக்கு செல்லுங்கள். அந்த கடைசி அந்த கடைசியிலே ஒரு கறிக்கடை இருக்கும். அந்த கறிக்கடையிலே ஒருவர் கறி வியாபாரம் செய்து கொண்டிருப்பார். ஆமாம், கறி வியாபாரம் செய்கிறார். அவர் தான் உங்களோட சொர்க்கத்தில் இருக்க போகிறார் என்று அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆச்சரியமாக தாங்க முடியும். நாம் எப்படி எதிர்பார்க்கிறோம், நம்மோட சொர்க்கத்தில் இருக்க போவது இந்த ஒரு கறிக்கடை வைத்திருக்கின்ற ஒரு கசாபுக்காரரா என்று பலவாறு யோசிக்க யோசிக்கின்றார். அவர் கடையை முடித்த பிறகு அவரை பின்தொடர்ந்து அவர் வீட்டிற்கும் சென்றார். அவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? ஆட்டை அறுத்து வியாபாரத்திற்காக கறிகளை வியாபாரம் செய்வதற்காக கறிகளை அவர் எடுக்கும் பொழுது அதில் ஒரு பகுதியை ஒதுக்கிவிட்டுத்தான் வியாபாரம் செய்தார். இங்கே நாம் கவனிக்கிறோம், அவர் செய்த ஒரு நல்ல காரியம் என்ன? ஆட்டை அறுத்து வியாபாரம் செய்வதற்கு முன்பாக ஒரு பகுதியை எடுத்து வைத்து விட்டு தான் வியாபாரம் செய்தார். அப்ப அந்த பொருளை அவர் வியாபாரத்திற்காக வைக்கவில்லை, அந்த பொருளை தவிர்த்து தான் வியாபாரம் செய்கிறார். வியாபாரம் முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் பின்தொடர்கின்றார்கள். வீட்டிற்கு வந்தவர் தான் கொண்டு வந்த இறைச்சியை சமைத்தார். அதன் பிறகு ஒரு பெட்டியை எடுத்தார். அந்த பெட்டியை எடுத்து அதிலிருந்து ஒரு வயதான கிழவியை மூதாட்டியை வெளியே தூக்கினார். அவர்களை குளிக்க வைத்து அவர்களுக்கு நல்ல ஆடையை அணிவித்து அந்த வயதான மூதாட்டிக்கு தான் சமைத்து வைத்த மாமிசத்தை உண்ண கொடுத்து உண்ண கொடுத்து அவர்களை பசியாக்குகிறார். அந்த தாயார் அந்த உணவை சாப்பிட்டு முடித்துவிட்டு துவா செய்கின்றார்கள். யா அல்லாஹ், யா அல்லாஹ், என் பிள்ளையை மூசா நபியோடு சுவர்க்கத்தில் சேர்க்க வேண்டும் என்று துவா செய்கின்றார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு புரிகிறது, ஒரு தாயின் அன்பு, ஒரு தாயின் மீது காட்டக்கூடிய கருணை, ஒரு தாயின் மீது மகன் வைக்கக்கூடிய பாசம், ஒரு தாய்க்கு மகன் செய்ய வேண்டிய அந்த கடமை எவ்வளவு பெரிய மிகப்பெரிய அமல், சொர்க்கத்தில் நபிமார்களோடு சேர்க்கக்கூடிய அமல் என்பதை அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்கூடாக பார்த்தார்களே. இப்படிப்பட்ட பாக்கியம் நிறைந்த நற்கூலிகள், உயர்ந்த அந்தஸ்துகள் சொர்க்கத்திலும் சரி அல்லாஹ்விடத்திலேயும் சரி பெற்றோர்களை போற்றுபவர்கள், பெற்றோர்களுக்கு பரிகாரம் செய்பவர்கள், உபகாரம் செய்பவர்கள், பெற்றோர்களை கண்ணும் கருத்துமாக கவனிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறார்கள் என்பதற்கு வரலாற்றிலேயும் சரி ஹதீஸ்களிலேயும் சரி நிறைய சான்றுகள் இருக்கிறது. உலகத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த உலகத்திலே மனிதன் செய்யக்கூடிய எல்லா பாவங்களுக்கும் எல்லா தவறுகளுக்கும் மறுமையில் தான் தண்டிக்கப்படுவோம், இந்த உலகத்திலே தண்டிக்கப்படுவது கிடையாது.
ஆனால் பெருமானார் சொல்கின்றார்கள், ஒரே ஒரு விஷயத்தில் மனிதர்கள் இந்த உலகத்திலேயே தண்டனையை கண்கூடாக பார்த்து விடுவார்கள் என்று பெருமானார் சொல்கின்றார். யார் இந்த உலகத்தில் தங்களது பெற்றோர்களை பராமரிக்கவில்லையோ அவர்கள் இந்த உலகத்தில் தண்டனையை பார்க்காமல் மௌத்தாக மாட்டார்கள் என்று பெருமானார் சொல்லியிருக்கின்றார். பெற்றோர்களை யார் கவனிக்கவில்லையோ, பெற்றோர்களுக்கு யார் செய்ய வேண்டிய கடமையை கொடுக்கவில்லையோ அவர்கள் இந்த உலகத்திலேயே அந்த தண்டனையை பெற்று விடுவார்கள் என்ற செய்தியை பெருமானார் சொல்லுகின்றார்கள். ஏழு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது, வரித ரப்பு ஃபீ ரிதல் வாலிதி வ சுஹத்து ரப்பு ஃபீ சுஹத்தில் வாலிதி என்ற செய்தியை சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய மகிழ்ச்சி உங்கள் தந்தையின் பொருத்தத்திலே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பொருத்தம் உங்கள் தந்தையின் பொருத்தத்திலே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கோபம் உங்கள் தந்தையின் கோபத்திலே இருக்கிறது என்ற செய்தியையும் பெருமானார் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அப்போ அல்லாஹ் நம்முடைய தந்தை நம்முடைய தந்தை சந்தோஷப்பட்டால் நம்மை பார்த்து அல்லாஹ்வும் சந்தோஷப்படுகிறான். நம் தந்தை நம்ம மீது கோபப்பட்டால் அல்லாஹ்வும் நம்ம மீது கோபப்படுகிறான். யாரெல்லாம் தந்தையின் தந்தையிடத்தில் திட்டு வாங்குகின்றோமோ அல்லாஹ் நம்மை திட்டுகிறான். தந்தையின் பேச்சுக்கு யாரெல்லாம் ஆளாகிறோமோ அல்லாஹ் நம்மை அங்கே கோபப்படுகிறான். அப்படிப்பட்ட இந்த உலகத்திலேயே மிக அற்புதமான ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத்தரக்கூடிய அமல் தொழுகையை காட்டிலும், நோன்பை காட்டிலும், ஜகாத்தை காட்டிலும், ஏன் ஹஜ்ஜை காட்டிலும் ஒரு உயர்ந்த அமல் இருக்கிறது என்றால் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது. ஒரு சஹாபி வந்தார், நபியிடத்தில் கேட்டார், யா ரசூலல்லாஹ், நான் ஹஜ் செய்ய விரும்புகிறேன், நான் ஹஜ் செய்ய விரும்புகிறேன். பெருமானார் திருப்பி கேட்கின்றார்கள், நீ ஹஜ்ஜை நிறைவேற்றப் போகிறாயா? உமக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருக்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ் இருக்கின்றார்கள், அப்படியானால் நீங்கள் ஹஜ்ஜுக்கு வர வேண்டாம், பெற்றோர்களை போய் கவனித்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் சொன்னார். ஹஜ்ஜை காட்டிலும் பெற்றோர்களை பராமரிப்பது ஆக சிறந்த அமல் என்ற செய்தியை எல்லாம் நமக்கு பெருமானார் தெளிவாக சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே இன்று நாம் கவனக்குறைவாக இருக்கக்கூடிய அந்த அமல், நாம் சற்று அலட்சியமாக பார்க்கக்கூடிய அந்த அமல் நம்மை இந்த உலகத்திலேயே சோதனைக்குள் ஆக்கிவிடும், நம்மை இந்த உலகத்திலேயே தண்டனைக்குள் ஆக்கிவிடும் என்ற சிந்தனையோடு நாம் நம்முடைய பெற்றோர்களை முழுமையாக பராமரிப்போம். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையிலே நிறைவேற்றுவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அல் ஜன்னத்து தஹ்த தஹ்த அக்தாம் உம்மஹாத்திக்கும், உங்கள் தாய்மார்களின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது, தாய்மார்களின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்னார்களே, அந்த தாய்மார்களை நாம் பணிந்து நடந்து அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சிறப்பாக நிறைவேற்றி அவர்கள் மூலம், அவர்கள் துஆக்கள் மூலம் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்விடத்திலே நல்ல பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.